Siragadikka Aasai serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே முத்து மீனா எல்லாரும் ஃபேமிலியோட அங்கே ஊருக்குமே போயிருக்காங்க. அங்கே குலதெய்வ கோயிலை கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபேமிலியோட ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே இருக்காங்க. அங்கே ரோகிணிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே கிரிஷும் அம்மாவும் இந்த ஊர்லேயே இருக்கிறதுனால இந்த ஊராளுங்க கண்ணில் பட்டுட்டாங்கன்னா யார் என்னன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாததுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயாவும் நல்லா கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாட்டு போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க இங்கே விஜயாவுமே. இதை பார்த்த ரவி, ஸ்ருதி, இங்கே மனோஜ், ரோகிணி எல்லாருமே சந்தோஷமாகவும், மீனா, முத்து எல்லாருமே சந்தோஷமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு எல்லாமே இந்த டான்ஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. உடனே எல்லாருமே ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே டான்ஸ் சூப்பராக இருக்குது, பரதநாட்டியம் அல்டிமேட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே வெக்கமாகவும் போயிடுது. நான் கொஞ்சம் நார்மலாக தான் ஆடுவேன், ஆனால் இதையே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்குமே இந்த ஒரு கலையை வந்து எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுமே அவங்களோட பெருமையை பீத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ரோகிணிக்குமே கால் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்டுமே. கால் பண்ணதும், ரோகிணி இது மாதிரி தான் நான் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன், நீ எப்போ வரணும்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணு, நான் இப்போ கிளம்பிடுறேன். ஏன்னா இங்கே முத்தும் மீனாவும் இருக்கிற வரையும் இந்த ஊரில் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. ஏன்னா முத்தும் மீனாவும் எந்த சமயத்திலும் இங்கே கிறிஷை பார்த்துட்டாங்கன்னா இங்கே நம்ம வந்திருக்க விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே பதட்டமாகவும் அவங்க ஃப்ரெண்டை சொல்கிறாங்க. உடனேங்க ரோகிணியும், நீ அது எதுக்குமே பயப்படாத, நான் உனக்கு எப்போ கால் பண்ணுறனோ அப்போ மட்டும் நீ வீட்டை விட்டு வெளியே வா, மற்றபடி நீ வீட்டை விட்டே வெளியேறாத. ஏன்னா உனக்கு எதனா வேணும்னா அங்கே ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொன்னனா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் அவங்கள சொல்லி தான் விட்டுருக்கேன், உனக்கு என்ன வேணுமோ அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விடு, அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க உடனே எங்க மனோஜுமே அதை பார்த்துடுறாங்க. என்ன ரோகிணி, நீ யார் கூட பேசிக்கிட்டு இருக்க, என்னதான் பேசிக்கிட்டு இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜுமே கேட்குறாங்க. ரோகிணியுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஃப்ரெண்டு கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், சரி நடங்க போகலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நாளைக்கு கோயிலுக்கு போக வேண்டிய ஏற்பாடு, அந்த ஒரு எல்லா மல்லிகை இது பூஜை செலவு எல்லா செலவையும் அங்கே மீனாவும் முத்தும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா பூசாரிக்கிட்டேருந்து பில்லு வாங்கிட்டு போய் அதெல்லாமே பர்ஃபெக்டாக எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிடுறாங்க. உடனே முத்து அவங்க அப்பாவும் அந்த பூஜை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா முத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆமாப்பா எல்லாமே வாங்கிட்டு வந்தேன், அங்கே மாலை மட்டும் நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன், நம்ம மார்னிங் போகும்போது நம்ம வாங்கிட்டு போயிடலாம், ஏன்னா இப்போ வாங்கிட்டு வந்தால் வாடிரும், நம்ம நாளைக்கு போகும்போதே அப்படியே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க அவங்க அப்பாவுமே சரி முத்து, நீ உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா எல்லாமே கரெக்டாக முடிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், எதுக்கும் சரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டேன். சரி முத்து நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆப்பா சாப்பிட்டேன், காத்தால தான் சாப்பிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மறுநாள் இங்கே எல்லாருமே கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணியுமே அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அம்மாவையும் அங்கே கிருஷையும் நீ கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம், நீ மறைவான இடத்துல அங்கே நீ உள்ளே போயிட்டு நின்றுக்கிட்டு இருங்க, ஏன்னா இப்போ எல்லாருமே மீனா முத்து எல்லாருமே வராங்க, நான் யார் கண்ணுலாங்க கிருஷும் எங்கள் அம்மாவும் பட்டுட்டாங்களாம், அங்கே பெரிய பிரச்சனையாக வரும், ஏன்னா இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சந்தேகப்பட்டு அது டீட்டெயிலாக விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. ஏற்கனவே அங்கே கிறிஷோட சித்தப்பாவெல்லாம் பார்த்துட்டு அங்கே ஏற்கனவே சந்தேகமாக இருக்காங்க. இப்போ கிறிஷையும் எங்கள் அம்மாவையும் இந்த கோயிலில் பார்த்தாங்கன்னா கன்ஃபார்மே பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டும் அவங்க அம்மா அங்கே கிறிஷுமே 3 பேரும் அங்கே திதி வைக்கிறதுக்காக எல்லாமே ஏற்பாடு பண்ணிவிட்டு அங்கே ஐயருமே வந்து உக்காந்துடுறாங்க. உடனே இங்கே முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி, அங்கே விஜயா எல்லாருமே அங்கே கோயிலுக்குமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ரோகிணியுமே கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு யாருக்கும் தெரியாமல் ரோகிணியுமே மறைச்சிக்கிட்டு நம்ம சீக்கிரமாக அங்கே திதி கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கண்ணுக்கும் படாமல் அங்கே போயிட்டுறாங்க. உடனே அங்கே பூஜையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே மீனாவுமே தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக அங்கே குளத்துக்குமே வராங்க. குளத்துக்கு வர வழியில் அங்கே ரோகிணியையும் ஸ்ருதி கிறிஷு அங்கே கிறிஷ் அவங்க பாட்டியுமே பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அங்கே நின்றுட்டு ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ரொம்பவே அதிர்ச்சியாக அங்கே நின்றுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே கிறிஷ் அவங்க பாட்டியுமே இதுதான் கிறிஷோட அம்மா கல்யாணி, இதே கிறிஷோட இது கல்யாணோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட மீனாக்கு பயங்கர கோவத்தில் அந்த கையில் வச்சுக்கிட்டு இருந்த குடத்தை கீழே போட்டுடுறாங்க. இந்த சவுண்டில் ரோகிணியுமே என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும் உடனே ரோகிணிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் பயங்கர பதட்டமாகவும் ஆயிடுது. உடனே அந்த இடத்த விட்டு எழுந்துடுறாங்க. இங்கே ரொம்பவே கோபமாகவும் அங்கே மீனா வந்து நின்றுக்கிட்டு உடனே ரோகிணி, இத்தனை நாளாக நீ இங்கே பேரை மறைச்சிக்கிட்டு எல்லாரையுமே இது ஏமாற்றிட்டு இந்த மனோஜை கல்யாணம் பண்ணி வந்து இந்த வீட்டில் இருக்கியா, இங்கே கிறிஷு தான் உன்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எங்ககிட்டலாம் மறைச்சிட்டு இங்கே வெளிநாட்டில் இருக்காங்க அவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த சின்ன பச்சை குழந்தைகிட்ட ஏமாற்றிட்டு இது மாதிரியெல்லாம் பொய் சொல்லிட்டு அந்த பச்சை குழந்தைய கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ நீ எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சு வச்சிருக்க தெரியுமா? கிறிஷோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன்னா இப்போ மனோஜை வேற உனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மனோஜை வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ கிறிஷோட வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுமே மீனா பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ கற்பனையில் போன இங்கே ரோகிணியுமே இன்னும் வெளியே வரலை. ஏன்னா யாருக்கு தெரியக்கூடாது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கற்பனை உலகத்திலே போயிட்டுருக்காங்க. உடனே ரோகிணியும் வெளியே வந்து அதுக்கப்புறம் இங்கே மீனா கிட்ட நம்ம எப்படி தான் இந்த விஷயத்த சொல்லி மறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் கூட தெரியாமல் புரியாமல் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காவும். உடனே இங்கே ஸ்ருதியும் அம்மாவும் அப்பாவுமே அங்கே கோயிலுக்குமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரோகிணியை இங்கே மீனாவுமே ரொம்பவே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே கிருஷ் அவங்க பாட்டியை பார்த்துட்டு, அம்மா நீங்கள் கூட ரோகிணி தான் பொய் சொல்கிறான்னு பார்த்தா நீங்களும் அவ கூட சேர்ந்து ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு வயசுக்கு நான் மரியாதை கொடுத்தேன், ஆனால் நீங்கள் உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரியா பொய் சொல்லி வச்சுருக்கீங்க. இங்கே கிறிஷோட அம்மா இங்கே ஊர்லேயே இல்லை, அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் இங்கே ரோகிணி தான் கல்யாணி, கல்யாணியோட பையன்தான் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த உண்மையை எதுக்காக மறைச்சிக்கிட்டு இருந்தீங்க? இங்கே மனோஜை நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இது மாதிரி பொய்யெல்லாம் நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சுட்டு இருந்தீங்களா? இத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் இந்த உண்மை எனக்கு தெரிய வருது. இந்த உண்மையே தெரியலனா இப்போ லைஃப் லாங் நீங்கள் இந்த உண்மையை மறைச்சே வச்சுட்டு இருப்பீங்க போல். இங்கே கிறிஷோட வாழ்க்கை என்ன ஆகுறது ரோகிணி? இப்போ கிறிஷ் படிச்சுக்கிட்டு இருக்கான். இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீ அவன் மைண்டுக்குள்ளே குழப்பிக்கிட்டு இருந்தனா அவன் மைண்டில் எப்படி படிப்பெல்லாம் ஏறும்? அவனோட வாழ்க்கையை நீ கேள்விக்குறியாக ஆக்கி வச்சிருக்க. இங்கே கிறிஷ் தான் உன்னோட பையன், உன் நிஜமான பேர் இப்போ கல்யாணி தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நீ இந்த விஷயத்த யார்கிட்டேயும் சொல்லலை. இந்த விஷயத்த நான் முத்துக்கிட்டேயும் இங்கே மனோஜ்கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் நான் இந்த விஷயத்த சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே மீனா கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரோகிணியும், மீனா என்னை மன்னிச்சுக்கோ மீனா, இப்போ நான் இந்த விஷயத்த உங்ககிட்டேருந்து மறைச்சிருக்கக்கூடாது. ஏன்னா இங்கே கிறிஷா அந்த வீட்டில் இருந்தாவே இங்கே விஜயா அத்தை அந்த வீட்லேயே இருக்க விட மாட்டுறாங்க. இன்னும் என் குழந்த தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் என்னை அந்த வீட்லேயே வைக்க மாட்டாங்க. ஏற்கனவே அங்கே விஜயா அத்தை என் மேலே பயங்கர கோபமாகவும் அங்கே மனோஜ் கூட சேர்ந்து வாழாமல் இது வரையும் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே இது கிறிஷ் தான் என்னோட பையன், நான் என் பேர் தான் கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா அங்கே என்னை வீட்லேயே சேர்க்க மாட்டாங்க மீனா, என்னை மன்னிச்சிக்கோங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரொம்பவே பதட்டமாகவும் கிறிஷோங்க பாட்டியுமே அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுமே அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு, என்னங்க நான் உங்கள் கூட எத்தனை வருஷமாக பழகிருக்கேன், நீங்களும் ரோகிணி கூட சேர்ந்து கூட்டணியாக இந்த உண்மையை எங்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே ரொம்பவே கோபமாகவும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே பூஜை சாமானெல்லாம் எல்லாருமே அங்கே பூசாரிக்கிட்டையுமே கொடுத்துட்றாங்க. இங்கே தண்ணி எடுத்துகிட்டு வர போனால் மீனா ஒன்றுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே தடைக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயாவுமே அந்த மீனாக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதில்லை. இங்கே தண்ணி கூட எடுத்துகிட்டு வரத்துக்கு போனான் எவ்வளோ நேரம் ஆச்சு பாரு, இங்கே தான் இருக்குது குளம், அதை மொண்டுட்டு வரத்துக்கு 2 நிமிஷம் கூட இல்லை, 10 நிமிஷம் ஆயுமே இன்னும் வராமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எப்பவும் போல் மீனாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே முத்துவங்க அப்பாவும், விஜயா கொஞ்ச நேரம் சைலண்டாக இருக்கியா, உனக்கு மீனாவை திட்டலனா உனக்கு ஒரு நாள் பொழுது போகாது போல், நீ கோயிலில் கூட நீ இது மீனாவை திட்டிக்கிட்டே தான் இருப்பியா, கொஞ்ச நேரம் சைலண்டாக இரு, அவள் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவா, அவள் போய் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கா போகிறா, அவள் தண்ணி எடுக்கிறதுக்கு தானே போயிருக்கா, அவள் கரெக்டாக வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்தவங்க அப்பாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ரவியும் ஸ்ருதியும் ரொம்பவே அங்கே சாமியை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்ருதி இந்த ரெஸ்டாரண்ட்டில் நல்லபடியாக சேல்ஸ் ஆகணும், நல்லபடியாக இது எல்லாருக்குமே ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே ரவியும் என்னோடய ரெஸ்டாரண்ட்லேயே வந்து வேலை செய்யணும், அது மாதிரி அங்கே ரவியோட மனசை மாற்றிடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா வரலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் இப்போ பேசலை, தண்ணியை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் அந்த தண்ணியை கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் இங்கே ரோகிணியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி, மீனா இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லிட்டாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன தண்ணி எடுத்துகிட்டு அந்த அடிக்குமே போய்ட்றாங்க. முத்து பார்த்துட்டோம், என்ன மீனா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அங்கே உனக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாவுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க முத்துவுமே. அதுக்கப்புறம் இங்கே மனோஜுமே இங்கே ரோகிணி எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணியுமே, அம்மா நீங்கள் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கிளம்புங்க இங்கே மனோஜுமே கால் பண்ணுறாரு, நான் போகலாம் இப்போயுமே சந்தேகம் வந்துடும், இங்கே இந்த பிரச்சனையில் வேறு இங்கே மீனா வேறு இந்த விஷயத்த பார்த்துட்டா இப்போ என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னே தெரியல, அந்த வீட்டில் என்னால் இது இருக்க வைக்குவாங்களா இல்லை துரத்தி அமுச்சிடுவாங்களானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டுமே அவங்க கிறிஷோட பாட்டிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. கிறிஷை உட்கார வச்சு அங்கே அவங்க அப்பாவுக்கு பூவுமே எல்லாம் எடுத்து போட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே முத்துவுமே என்ன மீனா கால் வலிக்குதா, கொடுத்தா தண்ணி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவுமே தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே ரோகிணியை பார்த்ததுலேருந்து இங்கே மீனாக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இது மாதிரிலாம் ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்கா இது ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரோகிணி நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்குது. அவள் இத்தனை வருஷமாக நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு அவள் ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. அவள் பணக்காரின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது இல்லாமல் அதை கூட எல்லாருமே சகிச்சுக்குவாங்க. ஆனால் அவளுக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இந்த வீட்டில் அவளை நம்பி அங்கே மனோஜுமே கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அத்தை தாம் தூம்னு ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா அவங்க அம்மாவுமே அங்கே மீனாவுக்குமே கால் பண்ணுறாங்க. என்ன மீனா, குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க, போய் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனாவுமே ஆமாம் எல்லாருமே வந்து சேர்ந்துட்டோம், இங்கே சாமியை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அம்மா உங்களை தான் கூப்பிட்டேன், நீங்கள் தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க, எனக்கு நீங்கள் வராதது தான் ஒரே குறை, நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இங்கே ரொம்பவே ஜாலியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மாவும் அதுக்கு என்ன மீனா, நீங்கள் இன்னொரு டைம் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக நான் உங்கள் கூட வருவேன், வந்து 2 நாள் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மாப்பிள்ளை எங்கே இருக்கார், அவர் வீட்டுக்கு வரேன்னு சொன்னார், அவர் இன்னுமே வரேன்னு சொன்னதோட சரி, இன்னுமே வரலை வீட்டுக்கு. சரி அதனால தான் நான் கேட்டேன். சரி நீங்கள் சாமியை கும்பிடுங்க, நான் அப்புறம் கால் பண்ணுறேன், நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நீயே கால் பண்ண ஃப்ரீ ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே கட் பண்ணிடுறாங்க. இங்கே அருணுக்கு முத்து மேலே பயங்கரமாக கோவம் இருக்குது. ஏன்னா முத்துவை பார்த்தாவே இங்கே அருணுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டுது. ஏன்னா முத்துவை எந்த பிரச்சனையில் மாட்டி விடலாம், அவனை எப்படி அசிங்கப்படுத்தலாம் அப்படின்ற நினப்போட அப்படியே இருக்காங்க. ஆனால் முத்து அப்படிப்பட்டவர் இல்லை. ஏன்னா இங்கே சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்கே அருண். அருண் நல்லா இருந்தா இங்கே சீதாவுமே நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் முத்து இது மாதிரி நினைக்கிறாரு. ஆனால் இது மாதிரி ஒரு துளி கூட அங்கே அருண் நினைக்க மாட்டார். ஏன்னா அங்கே முத்துவை நம்ம எப்படி அசிங்கப்படுத்தலாம், எதில் அசிங்கப்படுத்தலாம், அவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே அருண் யோசிக்கிட்டு இருக்காரே தவிர அவர் முத்து நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அவர் யோசிக்கவே மாட்டுறாரு. சரி வீட்டில் சீதாக்கெல்லாம் சொல்லிட்டு அவருமே அங்கே டியூட்டிக்குமே கிளம்பிடுறாங்க. இங்கே சீதாவுமே மீனா கூப்பிட்டு பார்க்குறாங்க கோயிலுக்கு. ஆனால் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சீதாவுமே வரலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டுறாங்க. இங்கே மீனாவுமே எல்லா இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே கோயிலையுமே சுற்றி பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரோகிணி ரொம்பவே பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோகிணி ரொம்பவே பதட்டமாக இருக்க, என்னாச்சு, எதனா ஜுரம் இது வந்துருச்சா, சொல்லு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ரொம்பவே டயர்டாக தான் இருக்குது, எனக்கு வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோகிணியுமே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.